தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். பல்வேறு மன அழுத்தங்களோடும் பல்வேறு மன சுமைகளோடும் பல்வேறு வகையான கஷ்ட துன்பங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர்தாமே எம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதிக்க இந்த காலை பொழுதில் உம்மிடம் வருகிறோம் ஆண்டவரே. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் விமர்சிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள், நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அர்ப்பணங்களும் கேலி செய்யப்படக்கூடிய நேரங்கள், நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வகையான காணிக்கைகளையும் பரிகசிக்கக்கூடிய காலங்கள், இதற்குள்ளேதான் நாங்கள் உம்மை அர்ப்பணிக்கிறோம் மேரியைப் போல. அந்த மேரி தன்னிடம் இருந்த பெறுமதியான தைலத்தை கொண்டு வருகிறாள் ஆண்டவரே. உம்முடைய கால்களிலே பூசுகிறாள், கண்ணீராலே நனைக்கிறாள், கூந்தலாலே துடைக்கிறாள். தன்னுடைய முழுமையான அன்பை, நம்புகின்ற அன்பை அங்கு வெளிப்படுத்தி நிற்கிறார் ஆண்டவரே. உம்மோடு இருந்த யூதாஸ் காரியோத் அவள் அதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று தன் பணத்தின் மீது இருந்த ஆசையை வெளிப்படுத்துகிறாள் ஆண்டவரே. எங்கள் வாழ்விலே நாங்கள் யூதாசுக்களாய் வாழ்ந்திருக்கிறோம், பிறர் செய்கிற காரியங்களை விமர்சித்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில் நாங்கள் மரியாக்களாக மாற உம்மிடம் வருகிறோம். உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த, மாட்சிப்படுத்த, உம்மை நாங்கள் அழகுபடுத்த வருகிறோம் ஆண்டவரே. நமது குடும்பங்களிலும் தனிப்பட்ட வாழ்விலும் நமது சமூகங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா வகையான எதிர்மறையான காரியங்களையும் உம்முடைய பாதம் கொண்டு வந்த ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சாட்சிகளாக வாழ விரும்புகிறோம். உம்முடைய பெருமையை எடுத்துரைக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதியும். இந்த புனித வாரத்துக்குள்ளே பயணிக்க நாங்கள் கால் பதித்து நடந்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதியும். நாமும் புனிதம் அடைய, தூய்மை அடைய, அருளை பெற அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென்.